ஹாய், வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டமாக இருக்கணும், அழகாக இருக்கணும், சிறப்பாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். ரெண்டு நண்பர் இருந்தாங்க. ரெண்டு நண்பர் வந்து ஒரு ட்ராவல் போயிட்டு இருந்தாங்க. ட்ராவல் போயிட்டு இருக்கும்போது ரெண்டு நண்பர்களுக்கு இடையில் ஒரு வாக்குவாதம் வருது. அதில் ஒரு நண்பர் இன்னொரு நண்பரை திட்டுறாரு, ரொம்ப கடுமையாக திட்டுறாரு. இன்னொரு நண்பருக்கு அது கவலையாகுது. உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, கீழே மண் இருந்துச்சு, அந்த மண்ணில் எழுதுறாரு, என்னுடைய நண்பர் என்னை திட்டிட்டாருன்னு எழுதுறாரு. அப்படியே கொஞ்ச நேரம் கூட அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க. ட்ராவல் பண்ணும்போது அங்கே ஒரு பாம்பு, இந்த திட்டுனார்ல ஒரு நண்பரை, அதே நண்பரை வந்து இந்த பாம்பு கொத்து வருது. அந்த நன் இன்னொரு நண்பர் அந்த நண்பரை காப்பாற்றுறாரு. காப்பாற்றினதுக்கப்புறம் காப்பாற்றப்பட்ட நண்பர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு கல்லில் எழுதி வைக்கிறாரு, செதுக்கியே வைக்கிறார், என் நண்பர் என்னை தற்போது காப்பாற்றினான், என்னை உயிர் காப்பாற்றினான்னு எழுதுனாங்க. நண்பர்களே, நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்கும்னா, நல்ல விஷயங்களை என்ன பண்ணணும்னா எப்போவுமே மனசில் செதுக்கி வச்சுருக்கணும், வரலாறுல சொல்லி வச்சுருக்கணும். கெட்ட விஷயங்களை மறந்துடணும். நம்ம நண்பர்கள் பண்ணினாலும் சரி, நம்மளுடைய உறவினர்கள் பண்ணினாலும் சரி, இந்த கெட்ட விஷயங்களை மறக்கிறதாக இருந்தால், அது மண்ணில் எழுதுனது மாதிரி இருந்தால் அது காற்று கொண்டு போகும், இல்லைன்னா தண்ணி கொண்டு போகும், இல்லைன்னா எப்படியோ அழிஞ்சிரும். அது நமக்கு தேவையில்லை. அதுலேருந்து ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு நல்ல விஷயங்களை அதை மறந்துடக்கூடாது. அவங்க நமக்கு பண்ணின நட்பானாலும் சரி, நமக்கு கொடுத்த உதவிகளானாலும் சரி, நமக்கு கொடுத்த பாசமானாலும் சரி, நல்ல விஷயங்களை செதுக்கி வைங்க. நல்ல நட்புகளை தக்க வைக்கிறதுக்கு அந்த நல்ல விஷயங்களை கண்டிப்பாக செதுக்கி வைத்திருக்க வேண்டும், பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு.